ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொட்டுற மலையில் எங்கே வண்டி எடுத்துகிட்டு கெட்டு கெட்டுன்னு போயிட்டுருக்கோம்னா பவானியில் இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் டெம்பிளுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த சைடில் தெரியுது பார்த்தீங்களா, இதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இன்றைக்கி ஸ்டோரியே இதை பற்றி தான் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
இப்போ பார்த்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது வருஷம் வில்லியம் கேரோ அப்படிங்கிற ஒரு கலெக்டர் வந்து வேதநாயகி அம்மனுக்கு தந்தத்தாலான கட்டில் வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. சரி, யார் இந்த வில்லியம் கேரோ, அவர் எதுக்கு தந்தத்தாலான கட்டில் செஞ்சு கொடுக்கணும், அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். வில்லியம் கேரோ யாருன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்ட கலெக்டராக இருக்கார். இப்போ ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி நாலு வாக்கில் எப்படி இருக்குன்னா ஒரு Chennai district, Salem district, Coimbatore district, இப்படி ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்குது. அதில் கோவை டிஸ்ட்ரிக்டோட கலெக்டராக இருக்கார். அப்படி கோவை டிஸ்ட்ரிக்டோட கலெக்டராக இருக்கும்போது நம்ம வெளியே காட்டணும் பார்த்தீங்களா, ஒரு பில்டிங் இருந்ததில்ல, அந்த பில்டிங்கில் வந்து தங்கியிருக்காரு. ஏன்னா அப்போ வந்து பவானி வந்து ஒரு தாலுக்காவாக இருக்குது, ஒரு மெயின் சிட்டியாக இருக்குது. அப்போ அதில் தங்கியிருக்கும்போது ஒரு நாள் நைட் வந்து நல்லா பயங்கரமாக மழை பெய்யுது. அப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது கேரோ வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு நைட்டு வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து கேரோவை கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் வெளியே கூட்டிகிட்டு போகுது எழுப்பி. அப்படி வெளியே அவர் எந்திரிச்சு போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா நேராக அந்த பில்டிங் மேலே இடி விழுந்துருது. இதுதான் அந்த ஸ்டோரி. அதுக்கப்புறம் அந்த thanks பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது அந்த குழந்தைய காணோம். அப்போ என்னடா நடந்ததுக்கு, யாராக இருக்கும், யார் நம்மளை காப்பாற்றுனது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி காலையில் போயிட்டு, சரி பக்கத்தில் கோவில் தானே, கோ எல்லா ஐயர்கள்லாம் கூப்பிட்டு கேட்குறாரு, இப்படி வந்து ஒரு குழந்தை வந்து காப்பாற்றுச்சுன்னு, அதுக்கப்புறம் காணாமல் போயிடுச்சு, அது யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி வில்லியம் கேரோ சொல்லும்போது அங்கே இருக்க அவால்ஸ்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து வேதநாயகி அம்மன் தான் உங்களை காப்பாற்றிருக்கு, வேதநாயகி அம்மன் வந்து இப்படி இடி விழுவும், அதனால் உங்களை முன்னாடியே கொண்டாந்து காப்பாற்றிருக்குன்னு சொன்னா, அப்பாடா நம்ம உயிரை காப்பாற்றுன்னு வேதநாயகி அம்மன் தான், சரி அம்மனுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு தந்தத்தால் அணைக்கட்டில் செஞ்சு கொடுக்குறாரு. அப்படி அந்த செஞ்சு கொடுத்த கட்டில் அதன் நினைவாக தான் நம்ம அந்த கல்வெட்டை பார்க்குறோம். அடுத்து முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு டவுட் வரும், இது பார்க்க என்னடா புதுசாக கல்வெட்டு அடித்த மாதிரி இருக்குது, அந்த காலத்து கல்வெட்டு மாதிரியே தெரியலையே, இரநூறு வருஷங்க பழமையான கல்வெட்டு மாதிரி தெரில அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த கல்வெட்டானது புதுசாக தான் செதுக்கி இருக்குது. ஆனால் இந்த வரலாறுன்றது உண்மை. ஏன்னா உள்ளே இருக்க தந்தத்தால் செய்யப்பட்ட கட்டிலில் வில்லியம் கேரோவோட பேர் இருக்குது. அது வந்து அங்கே நம்ம போய் பார்க்க முடியாது உள்ளே போயிட்டு, அது வந்து கோவிலில் இருக்குது வேதநாயகி அம்மன் சன்னதிக்கிட்ட. அதே போல் வேதநாயகி அம்மன் சன்னதிக்கு ஆப்போசிட்டில் கிழக்கு சைடில் ஒரு செவுத்துல மூணு ஓட்டை இருக்கும். அந்த மூணு ஓட்டை ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கேரோ வந்து நான் வில்லே வேதநாயகி அம்மனை பார்க்கணும், என்னை காப்பாற்றினவங்கள அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து அவங்களாம் வந்து நீங்கள் வந்து உள்ளே வர முடியாது கோயிலுக்குள்ளே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் ஒரு மூணு ஹோல்ஸை வந்து வேதநாயகி அம்மன் சன்னதிக்கு ஆப்போசிட்டில் போடுறாங்க. அவர் அந்த சந்து வழியை எட்டி பார்த்து அம்மனை தரிசிச்சுட்டு போகிறாரு. இதுதான் அந்த ஸ்டோரி. இப்போ ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்தில் ஒரு கலெக்டர் அவரும் அந்த கோயிலுக்குள்ளே போய் அந்த வேதநாயகி அம்மனை தரிசிக்க முடியாத நிலைமை இருந்திருக்கு. இப்போ பார்த்தா அந்த அம்மன் வந்து ஒரு குழந்தை ரூபத்தில் போய் ஒரு கலெக்டர் வந்து காப்பாற்றிருக்கு. அவரை அவரை போய் வெளியே போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து கூட்டி வந்து காப்பாற்றிருக்கு. ஆனால் அந்த கலெக்டரால் அவர் ஆசைப்பட்ட மாதிரி அம்மனை போய் உள்ளே பார்க்க முடிஞ்சுன்னா பார்க்க முடியல. அவரும் ஒரு ஓட்ட வழியாக தான் வெளியே இருந்து பார்க்க முடிஞ்ச ஒரு சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய நிறையா பேரும் அந்த காலகட்டத்தில் கோயிலுக்குள்ளே போய் அந்த அம்மனை தரிசிச்சிருக்க முடியும்னா இருந்திருக்காது. இன்றைக்கி இருக்கிற மாதிரி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியான சூழ்நிலை கிடையாது. இதனால தான் தமிழ்நாடு ஃபுல்லாக பல்வேறு போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு. அதில் ஒட்டி இந்த ஒரு நிகழ்வும் இதில் ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்குது.